இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வருடத்தின் கடைசி நாட்களிலே இருக்கிறோம். இன்னும் ஓரிரு நாட்களிலே புதிய வருடத்திற்குள் கடக்க இருக்கிறோம். அநேக ஜெப விண்ணப்பங்களை பரலோகத்துக்கு நேராக எடுத்திருக்கிறோம். அநேகருக்கு பதில் கிடைத்துவிட்டது. ஒரு சிலருக்கு பதில் கிடைக்காமல் தாமதமாகி கொண்டிருக்கிறது. நன்றாய் சிந்தித்து பாருங்கள். எலியா தீர்க்கதரிசி ஐயா ஜெபித்த போது தேவன் அக்னியை பதிலாய் அனுப்பினார். அது மாத்திரமல்ல, சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அக்னி சூளையிலே போடப்படும் பொழுது அந்த அக்னி சூளையில தேவனே பதிலாய் இறங்கினார். தேவனால் பதிலை அனுப்பவும் முடியும், பதிலாக இறங்கி வரவும் முடியும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனால் எல்லாம் கூடும். கர்த்தர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைப்படாது. இன்னைக்கு இல்லைன்னா என்ன, நாளைக்கோ நாளானிக்கோ, ஆனால் ஒரு நாள் நிச்சயமாய் நடந்தே தீரும். அந்த நாள் சமீபத்தில் இருக்குது. நீங்கள் அதற்காய் வைராகியத்தோடு விசுவாசத்தோடு தேவனுடைய சமூகத்தில் காத்து கொண்டிருங்க. நீங்கள் நம்புவது உலகத்தால் அல்ல, உலக மனிதரால் அல்ல. நீங்கள் நம்புவது கர்த்தராலே வரும். கர்த்தருடைய கரத்தாலே உங்களுக்கு கொடுக்கப்படும். இயேசு கிறிஸ்துவின் அன்பும் சமாதானமும் உங்கள் எல்லோரோடும் இருப்பதாக. ஆமேன்.